ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். சரியா, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைவ் போடுறப்ப எல்லாம் உட்காந்து mambalam சாப்பிடுவோம். அப்போ எல்லா பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மாம்பழத்தை பற்றியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களே, மாம்பழத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை மாம்பழத்தை பற்றி சொல்லுறேன். ஏன்னா ஏன்னா நான் mambalam அதிகமாக சாப்பிடுவேன், அது எல்லா பேத்துக்குமே தெரியும். அதனால மாம்பழத்தை பற்றி இப்போ ஒரு சின்னதாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. சரியா? இது எல்லா பேர்த்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது பங்கனப்பள்ளி. சேலம் இந்த மாதிரி பகுதிகளில் இந்த mambalam அதிகமாக கிடைக்கக்கூடிய பழம் பங்கனப்பள்ளி. காய் பெருசாக இருக்கும், நல்லா தரமான காய் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு காய் ஒன்றரை கிலோ பக்கமே நிற்கும். ரெண்டு காய் ஒன்றரை கிலோவே நிற்கும். அப்போ ஒரு காய் முக்கால் கிலோ வரைக்கும் கூட அந்த mambalam வரும், நல்லா பெரிய காய் வாங்குனீங்கன்னா. ஆனால் இது போன வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல விலை விற்றுச்சு, நல்ல விலை. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிறது மாதிரி ஒன்றுமே இல்லை, இந்த பழத்தில் விலை இல்லை. பாவம் விவசாயம் பண்ணவங்க நிலமை என்னன்னு யாருக்குமே சொல்ல முடியாது. அவ்வளோ தூரத்துக்கு பங்கனப்பள்ளியோட விலை, நான் திருப்பூரில் இருக்கேன், அவ்வளோ விலை கம்மியாக விற்கிது. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பங்கனப்பள்ளி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? ஆனால் விலை இல்லை. பாவம் என்ன கஷ்டப்பட போகிறாங்கன்னு தெரியலை. இந்த வருஷம் அதிகமாக இந்த பழம் விளைச்சல் இங்கே. அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் விலையே அதிகமாக இல்லை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதோட விலையே பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே லோக்கலில் விற்கிறவங்களுடைய நிலமையே பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க கிலோ. அப்போ அங்கே கடைக்காரவங்களுக்கு என்ன கிடைக்கும், விவசாயி அங்கேருந்து பறிச்சுட்டு வர்றவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த வருஷம் பங்கனப்பள்ளியோட கஷ்டம்தான். விதைச்சவங்க பூரா ரொம்ப கஷ்டம்தான் படுவாங்க பாவம் விவசாயிங்க. அந்த அளவுக்கு இதுக்கு விலை இல்லை. ஓகேயா? இந்த மாம்பழத்தை பற்றி டீட்டெயிலு. நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய mambalam என்ன mambalam தெரியுமா? பாருங்க, இது பார்த்தோன்னே ஓரளவுக்கு எல்லா பேத்துக்குமே தெரியும். எல்லா பகுதியிலையுமே இந்த mambalam கிடைக்கும். இது வந்து செந்தூரம். செந்தூரம் எப்படி இருக்கும்னா அங்கங்கே சகப்பு சகப்பாக இருக்கும், மஞ்சளாகவும் இருக்கும், ரெண்டு ரகமாக இருக்கும். சில பேர் என்ன செந்தூரம்னா சகப்பாக இருக்கும்னு சொல்லி கேட்டுறக்கூடாது, ஏன்னா கேட்பாங்க நம்ம மக்கள். செந்தூரத்துலேயே இது கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது, அவ்வளோதான் கொஞ்சம். ஓகேங்களா? செந்தூரம் சிகப்பாகவும் கலந்து கலந்துருக்கும், மஞ்சளாகவும் இருக்கும். ஓகேயா? செந்தூரமும் அப்படித்தான். செந்தூரமும் இந்த வருஷம் நல்லா இது. விலையும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. செந்தூரம் வந்து கிலோவே வந்து பார்த்திங்கன்னா இது நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு தான் எல்லா பக்கமும் விற்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கோம் ஒரு ஃபேமிலியிலனா செந்தூரம் ஒரு கிலோ வாங்கினா கரெக்டாக இருக்கும். ஒரு ஆறு mambalam அசால்ட்டாக நிற்கும். கரெக்டாக ஆளுக்கு ஒரு முழு mambalam சாப்பிட்டு பழக்கம் இருக்கிறவங்க கரெக்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செந்தூரம் வந்து செம்மையாக இருக்குங்க. ஏன்னா அதோட டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அதனால தான் நான் mambalam விரும்பி சாப்பிட்றது அதிகமாக செந்தூரம் சாப்பிடுவேன் வாங்கிட்டு வந்து நறுக்கி வச்சு. என்ன காரணம்னா நமக்கு லோ பட்ஜெட்டாகவும் கிடைக்கிறதுங்கிற ஒரே காரணத்தினால மட்டும்தான். சரிங்களா? இந்த mambalam ஓகே. அடுத்த mambalam பார்க்குறீங்களா?
இந்த காய் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. இது என்னடா செந்தூரம் மாதிரியே இருக்குது அப்படிம்பீங்க. ஓகே, என்ன இது செந்தூரம் மாதிரியே இருக்குது, நீங்கள் சொன்னது மாதிரியே இது சிவப்பு சிவப்பாக இருக்குன்னு கேட்பீங்க. இது செந்தூரம் அல்ல, ஓகேங்களா? ம் இதுக்கு பேர் காசா லட்டு அப்படிம்பாங்க. காசா லட்டும்பாங்க. தேனி, மதுரை இந்த பகுதிகளில் இதுக்கு பேர் வந்து காசா லட்டு காயும்பாங்க. இந்த மாம்பழத்துக்கு பேர் தெரியும், அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். இது இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். இது செந்தூரத்தோட சைஸ்லேயே இருந்தாலுமே செந்தூரத்தோட கொஞ்சம் பெருசாகவே வரும் காசா லட்டு. டேஸ்ட் வரியாக பார்த்தீங்கன்னா செந்தூரத்தை விட காசா லட்டு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், உள்ள நார் நாராக இருக்காது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், சூப்பராக காசா லட்டு காய் மட்டும். இன்னும் நிறையா ரகம் இருக்குது. ஆனால் நிறையா ரகம் இங்கே எங்கேயுமே அதிகமாக கிடைக்கிறது இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மற்ற மாம்பழங்கள்லாம் இன்னும் விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதிகமாக நிறையா பகுதிகளில் இறக்க முடியறதில்ல. கேட்டால் நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு இறக்குவாங்க. ஏன்னா அந்த ரேஞ்சில் இருக்கிறதுனால. சரிங்களா? நூற்றம்பது ரூபா இரநூறுவாங்கிறதே ஹையஸ்ட் ரேட்டு தான். அதிகமாக யாரும் வாங்கவும் முடியாது. ஐம்பது ரூபா அறுபது ரூபாங்கிறதுனால தான் எல்லா பேத்துக்குமே இது வாங்க முடியுது. ஓகேங்களா? கேட்டுக்கிட்டிங்களா? இப்போதைக்கு விலை கம்மியாக இந்த மூணு mambalam இருக்குது. ரெகுலராக வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. mambalam இதயத்துக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? வயிற்றுல மலச்சிக்கலை mambalam ஏற்படுத்தாது, ரொம்ப நல்லது. அதனால் சீசனில் கிடைக்கக்கூடிய அந்தந்த பழ வகைகளை கண்டிப்பாக நம்ம எல்லோருமே சாப்பிடணும். அது நமக்கு குறிப்பிட்டு நல்ல பலன் தரக்கூடிய விஷயங்கள். அதனால் நீங்கள் இப்போ சீசனு mambalam கிட்டத்தட்ட முடியவே போகுது. கண்டிப்பாக mambalam வாங்கி சாப்பிடுங்க எல்லா பேருமே. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சில பேருக்கு ஹீட்டு வருது அப்படின்னாலும் ஏதோ ஒரு இதை சேர்த்துக்கிறதுக்கு பாருங்கள். அப்புறம் எங்கள் இதில் என்ன பழக்கம்னு பார்த்தீங்கன்னா, மதுரை தேனி பக்கம்லாம் நாங்கள் சாப்பாட்டுக்கே மாங்காய் வறுத்து வச்சு தான் நாங்கள் அதிகமாக சாப்பிடுவோம். ஏன்னா அது ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, மாதா ஊட்டாத சோறையும் mambalam ஊட்டும்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பழமொழியே இருக்குது எங்கள் மாவட்டத்தில். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.